காசாவில் தன்னுடைய தாக்குதலை இஸ்ரேல் மிக தீவிரமாக அதிகப்படுத்தி இருக்கின்றது. கடந்த சில நாட்களில் மட்டும் நூற்றுக்கணக்கான மக்கள் தொடர்ந்து கொன்று குவிக்கப்பட்டு வராங்க. எப்படி கடந்த முறை இதே போல பேச்சுவார்த்தை நடத்தும் போது இஸ்ரேல் தனது தாக்குதலை மிக தீவிரமாக அவர்கள் அதிகப்படுத்தினார்களோ அதே போல தற்போதும் அதே பாணியை அவங்க கையாண்டுட்டு வராங்க. கடந்த 4 நாட்கள்ல மட்டும் 4 பள்ளிக்கூடங்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாமே சாதாரண பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கு தஞ்சமடைந்து இருக்கக்கூடிய அந்த இடங்களாக அது இருந்தது. அந்த பள்ளிக்கூடங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. கான் யூனிஸ் நகர்ல செவ்வாய்க்கிழமை ஒரு பள்ளிக்கூடத்தின் மீது தாக்குதல் நடத்தல 30 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, 53 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதுல பெரும்பாலானவர்கள் பெண்கள், குழந்தைகள். இந்த பள்ளிக்கூடங்கள் மீதான தாக்குதலுக்கு உலக நாடுகள் பல நாடுகளும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. குறிப்பாக பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. இதே போல இதுவரை கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 38,900 தாண்டி இருக்கின்றது. அதே போல காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை சுமார் 90,000 நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இது வந்து காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்ட தகவல் தான் இந்த எண்ணிக்கையெல்லாம். பிரிட்டனை சேர்ந்த தி லான்செட் அப்படிங்கிற அறிவியல் பத்திரிகை எல்லோருக்கும் பிரபலமான, உலகம் முழுவதும் மிக பிரபலமான ஒரு பத்திரிகை. அவங்க வந்து அண்மையில ஒரு தகவலை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதாவது காசாவில் வந்து காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் சொன்னது போல வெறும் 38,000 பேர் உயிரிழக்கல. காசாவில் உண்மையாவே இஸ்ரேலால் உயிரிழந்தவர்கள் 1,86,000 பேர். இஸ்ரேல் தன்னுடைய துப்பாக்கிகளின் மூலமும் வெடிகுண்டுகள் மூலமும் ஒருவரை கொலை செய்கிறது என்று சொன்னால் அது இல்லாமல் இஸ்ரேலினுடைய கொடூர நடவடிக்கைகள் மூலம் 15 பேர், அதை இல்ல 15 மடங்கு உயிரிழப்புகளை இஸ்ரேல் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேல் துப்பாக்கியால் ஒருத்தர் தான் சுடுது அப்படின்னு சொல்லி சொன்னா பசியாலும் பட்டினியாலும் அவர்களுக்கு உணவு கிடைக்காமல் 15 பேரை இஸ்ரேல் கொல்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நேரடியாகவும் மறைமுகமாகவும் இஸ்ரேலால் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 1,86,000 அப்படின்னு அந்த பத்திரிகை குறிப்பிட்டிருக்கு. இப்ப இஸ்ரேல் வந்து ஒரு மிகப்பெரிய அத்துமீறலான ஒரு உத்தரவை இப்போ பிறப்பிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு காசாவிலிருந்து, காசா சிட்டி பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்கள் அங்க இருக்கிறாங்க. அவர்கள் அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் பல முறை இடம்பெயர்ந்துட்டாங்க. யாருமே இப்ப அவர்களுடைய சொந்த இடங்கள்ல இல்ல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 90% மக்கள் வந்து காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய இடங்கள்ல இருந்து வேற இடங்களுக்கு அவங்க இடம்பெயர்ந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு இடம்பெயர்ந்தவர்களை விட பல பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். ஒரு இடத்துல வந்து யாருமே இல்ல, தொடர்ந்து இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு உத்தரவுகளை, கொடூரமான உத்தரவுகளை இஸ்ரேல் தொடர்ந்து பிறப்பிச்சுட்டே வராங்க. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரை அவர்கள் இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது பேச்சுவார்த்தையை சீர்குலைக்கக்கூடிய வகையில் இஸ்ரேல் தொடர்ந்து அண்மை காலமாக தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகின்றது. இது பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வருவதாக அமையும் அப்படின்னு ஹமாஸ் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம காசாவின் பல பகுதிகளிலும் இஸ்ரேலை தொடர்ந்து நாங்கள் எதிர்த்து தாக்குதல் நடத்திட்டு வரோம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க தொடர்ந்து வீடியோக்களாகவும் ஸ்டேட்மெண்ட்டுகளாகவும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலும் வந்து இதனை வந்து உறுதி செய்து தங்களுடைய வீரர்கள் பலர் உயிரிழந்ததாக இஸ்ரேல் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. ஒரு கமாண்டோ வீரர் உயிரிழந்திருக்கிறாரு, அதே போல பலர் காயமடைஞ்சதாக இஸ்ரேல் தரப்பு வந்து சொல்லிட்டு வராங்க. கடந்த 2 நாட்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா 70 ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் 40 ராக்கெட்டுகளையும், அடுத்ததாக புதன்கிழமை ஒரே நேரத்தில் 30 ராக்கெட்டுகளையும் வீசி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இந்த தாக்குதல்கள் அப்படிங்கிறது இஸ்ரேலில் வந்து குறிப்பிடத்தக்க சேதத்தை வந்து ஏற்படுத்திட்டு வருது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை 40 ராக்கெட்டுகள் அவர்கள் வீசினாங்க. இது மிகப்பெரிய ஒரு அழிவை இஸ்ரேலில் வந்து ஏற்படுத்தியிருக்குது. கார்ல சென்று கொண்டிருந்த 2 இஸ்ரேலியர்கள் இந்த தாக்குதலில் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அண்மையில வந்து ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவருடைய ஒரு பாதுகாவலர் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டிருக்கார். சிரியாவில் அவர் இருக்கும்போது அவர் குறிவைத்து கொண்டிருக்கிறாங்க. அதற்கு பதிலடியாகத்தான் ஹிஸ்புல்லா ஒரே நாள்ல 40 ராக்கெட்டுகளை அவங்க வீசியிருக்கிறாங்க. அது மிகப்பெரிய சேதத்தையும் இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு. தற்போது இஸ்ரேல் சிரியாவிலிருந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த கோலன் குன்றுகள் அதன் மீது 30 ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதனுடைய விவரங்கள், சேத விவரங்கள் இன்னும் முழுவதுமாக வெளிவரல. இதற்குள்ள ஏமன் ஹவுதி படை கடந்த 24 மணி நேரத்துல சுமார் 8 கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய முழுமையான விவரம் வந்து இன்னும் வெளியாகல. அதாவது ஏதாவது கப்பல் வந்து தாக்கப்பட்டிருக்கா, தீப்பிடிச்சு சேதம் அடைஞ்சிருக்கா, உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கா என்பது மாதிரியான தகவல்கள் இன்னும் வெளிவரல. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா பல முஸ்லீம் நாடுகள், குறிப்பாக சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஜோர்டான், எகிப்து, இந்த மாதிரியான ராணுவ வலிமை படைத்த நாடுகள், பொருளாதார வலிமை படைத்த நாடுகள் தொடர்ந்து கிட்டத்தட்ட 10 மாதங்களாக இந்த காசா சம்பவங்களை வேடிக்கை பார்த்துட்டு தான் அவங்க வராங்க. அவங்க அதே போல ஐநா மன்றமாக இருந்தாலும் சரி, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, இவர்கள் யாருனாலையும் இந்த காசாவினுடைய மக்கள் தொடர்ந்து கொன்று குவிக்கப்பட்டு வருவது தடுக்க முடியல அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனையான ஒரு விஷயம். இந்த பேச்சுவார்த்தை எப்போது வந்து முடிவுக்கு வரும், எப்போது அங்கு போர் நிறுத்தம் ஏற்படும் என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. அதற்காக அமைதி விரும்பக்கூடிய உலக மக்கள் அனைவரும் பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்காங்க. நாமும் அதற்காக பிரார்த்தனை செய்வோம். காசா சம்பந்தமான செய்தியை தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்கலாம். நன்றி.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.